அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். எண்பத்தி எட்டாவது பாடல். வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணம் கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய் கொடியும் கழுகும் பிணங்க துணங்கை அழகை கொண்டாட பிசிதர் பிசிதர்தம் வாய் நினம் கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. விளக்கவுரை. இந்த பாடல் ஒரு திருப்புகழ் பாடலின் பகுதியாகும். இது முருகப் பெருமானின் வீரத்தையும் கருணையையும் மிக அழுத்தமாக பேசுகிறது. அருணகிரிநாதர் எழுதிய பாவை. அவர் தமது பாவங்களை உணர்ந்து முருகனை, நான் எப்படி தவறு செய்தவனாக இருந்தாலும் என்னை நீ கைவிடாதே என்று மிக உணர்வோடு வேண்டிக் கொள்ளும் பாங்கில் எழுதுகிறார். வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி, நான் நல்லவர்களை தொடராமல் முருகனை வணங்கக்கூட தெரியாத, இறைவனை போற்றாத மனிதர்களுடன் சேர்ந்து பழகினேன். நல்லவர்கள் தெய்வ பக்தி உள்ளவர்கள், அவர்களை தவிர்த்து மாறாக அறிவில்லாதவர்களுடன் பழகி தவறான பாதைக்கு நான் சென்றுவிட்டேன். பள்ளியில் நல்ல மாணவர்களை விட தப்பான பழக்கத்துடன் இருக்கும் நண்பர்களுடன் பழகும் மாணவன் தன் வாழ்க்கையை இழக்கிறான். அதுபோல அருணகிரிநாதர் தன்னை பற்றி சொல்கிறார். குணம் கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய். என்னிடம் நல்ல குணங்கள் இல்லை, நான் ஒரு துட்டன், தவறான வாழ்க்கை நடத்தும் மனிதன். அப்படியான என்னை தீர்க்க கருணையுடன் நீ ஏற்றுக்கொள்கிறாய். நீ என்னை போல தகுதியற்றவரையும் தள்ளாது உன் அருளில் இணைத்து கொள்கிறாய். ஒரு குழந்தை தவறு செய்தாலும் அம்மா அதை தள்ளமாட்டாள், அதை திருத்தி தான் வளர்ப்பாள். அதுபோல் முருகன் பாவிகள் கூட எனக்கேற்றவனே என்று ஏற்றுக்கொள்கிறார். கொடியும் கழுகும் பிணங்க துணங்கை அழகை கொண்டாட. போர்க்களத்தில் கொடி, அதாவது படையின் அடையாளம், மற்றும் கழுகு பிணத்தை தேடும் பறவை சேரும் அளவுக்கு அங்கிருந்த மூர்க்கத்தனமான போரில் பகைவரின் துணி, பறிக்கப்பட்ட உடல் உறுப்புகளை அவர்களின் பெண்கள் துணங்கைகள் கூட கொண்டாடும் அளவிற்கு வெற்றி பெற்றாய். மிக பெரும் போரில் முருகன் தனது வேலால் பகைவரை முற்றிலும் அழித்து அவர்களின் குடும்பத்தவரும் அதை பார்த்து வியக்கும் அளவிற்கு வீரப்போரை நிகழ்த்தினார்.
படையில் வீரன் ஒருவர் மிகப்பெரிய வெற்றி பெற்றால் அவருடைய எதிரிகள் தற்காத்து கொள்ள முடியாது. முருகனின் அந்த வீர தீரத்தை இங்கு பாராட்டுகிறார். பிசிர்தம் வாய்நிணம் கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. பிசிதர் கொடூரமான அசுரர்கள். அவர்கள் வாயிலிருந்து நிணம் இரத்தம் பீசும் அளவிற்கு வெற்றிகரமாக வேலால் வீழ்த்திய விக்கிரம வேலாயுதம் கொண்ட அந்த சக்தி கொண்டிருந்தாலும் நீ நிர்மலன், குற்றமற்ற பாவமற்ற தூயவன். நீ சோதனைகள் செய்தாலும் போர்களை களமாடினாலும் உன் உள்ளம் தூய்மை மிக்கது. நீ வீரமும் கருணையும் இணைத்தவனாக இருக்கிறாய். ஒரு காவல்துறை அதிகாரி குற்றவாளியை தண்டிக்கிறார். ஆனால் அவருக்குள் கோபமோ பகையோ இல்லாமல் நியாயம் மட்டும்தான் உள்ளதைப் போல முருகனும் தீயவர்களை அழிக்கிறாரே தவிர பகை மனதில் இல்லாமல் செய்கிறார். இறைவனை வணங்காதவருடன் சேர்ந்து நான் தவறு செய்தேன். தவறான என்னையும் நீ உன் அருளால் ஏற்றுக்கொள்கின்றாய். போரில் பகைவரை அழித்து வீரம் பெற்றாய். பகைவர் வாயிலிருந்து நிணம் பீசும் அளவிற்கு போரிட்டும் நீ தூயவனே. மனிதன் எவ்வளவு தவறு செய்தாலும் இறைவனிடம் மனம் திறந்து போய்விட்டால் அவர் நம்மை தள்ளமாட்டார், ஏற்றுக்கொள்வார். முருகன் போரிலும் வீரம், அருளிலும் கருணை, உள்ளத்திலும் தூய்மை, இதையெல்லாம் ஒரே நேரத்தில் கொண்டவர். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.